உங்கள் மனதில் உள்ள ஒரே ஒரு கேள்வி இதுதான்: எவ்வளவு பரிகாரம் செஞ்சும் ஏன் என் பணக்கஷ்டம் மட்டும் தீரல? கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கோயிலுக்கு போறோம், பூஜை செய்றோம். இப்போ உங்களோட மனசுல உள்ள ஒரே ஒரு பிக் கொஸ்டின் இதுதான். பாக்கெட்ல பணம் இல்ல, பேங்க் பேலன்ஸ் சரக்குன்னு குறையுது, கடன் சுமை கழுத்தை நெரிக்குது. இந்த கஷ்டம் நிரந்தரமோன்னு உங்க மனசு சொல்லுதா? இவ்வளவு செலவு செய்தும் என் தலைவிதி மட்டும் ஏன் மாறல? இந்த சோர்வு தான் நம்ம நம்பிக்கையையே உடைச்சு போடுது. ஆனா ஒரு நிமிஷம் பொறுங்க. நீங்க தேடுற அந்த ஒரே ஒரு ரகசியம் ஒரு மினிமமான விஷயத்துல ஒளிஞ்சிருக்கு. எவ்வளவு பரிகாரம் செய்தும் பலன் இல்லையா? அப்போ கவலைப்படாதீங்க. இது ஒரு பரிகாரம் இல்ல, இது பிரபஞ்சத்தோட ஒரு சீக்ரெட். இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு பொருளை சரியா செஞ்சு வச்சா போதும், உங்க பணம் கடல் போல பெருகும். அந்த பொருள் என்ன? அதுதான் உப்பு. சமையலுக்கு பயன்படுற சாதாரண உப்பில் அப்படி என்ன பெரிய ரகசியம் இருக்கு? உப்பு என்பது பிரபஞ்சத்தோட ஒரு சக்தி வாய்ந்த காந்தம். எதை ஈர்க்கும்? எதுக்கு? முன்னோர்கள் உப்பை சமையல் பொருளாக மட்டும் பார்க்காதது ஏன்? கெட்ட சக்தியை விரட்ட ஏன் உப்பை பயன்படுத்தினாங்க? கடல், அது செல்வத்தோட அடையாளம், முடிவில்லாத ஆற்றலோட சோர்ஸ். உப்பில் அப்படி என்ன பெரிய பிரபஞ்ச பவர் ஒளிஞ்சிருக்கு? உடல் நீட்டா ஆகிறது போல நம்ம சுத்தி உள்ள கெட்ட அதிர்வுகளையும் உப்பு உறிஞ்சும். இது அனுபவபூர்வமான உண்மை. பணம் என்பது ஒரு ஆற்றல். கெட்ட அதிர்வுகள் இருக்கும் இடத்துல பணம் எப்படி சேரும்? சேரவே சேராது. நீங்க எவ்வளவு பாசிட்டிவா இருந்தாலும் சுத்தி இருக்கிற நெகட்டிவ்எனர்ஜி பண வரவை தடுக்குதா? இந்த உப்போட பவரை பயன்படுத்தி பணவரவுக்கான பாதையை எப்படி சுத்தப்படுத்துவது? அதுக்கான ரகசியமான இடம் என்ன? அந்த ஒரு இடம், அதுதான் ட்விஸ்ட். இது உங்க வீட்டோட நெகட்டிவ்எனர்ஜி குவிப்பு புள்ளி. நம்ம வீட்ல கண்ணுக்கு தெரியாத சில மூலைகள்ல கெட்ட அதிர்வுகள் தேங்கி நிக்கும். பழம்பொருள், குப்பைன்னு பல இடத்துல அது மறைஞ்சிருக்கும். ஆனா நான் சொல்ல போற இந்த இடம் ரொம்பவே ஹாட் பாயிண்ட். அது உங்க வீட்டோட நுழைவு வாயில், என்ட்ரன்ஸ். வெளியிலிருந்து நீங்க நுழையும் போது உங்களோடு சேர்ந்து பல ஆற்றல்களும் உள்ள வருதா? வெளியிலிருந்து வரும் நெகட்டிவ்எனர்ஜி முதல்ல உங்க வாசல் கிட்ட தான் குவியும். அங்கிருந்து தான் வீட்டுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகும். உங்க வாசல் என்பது வீட்டுக்கும் வெளியுலகுக்கும் உள்ள பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜை முதல்ல சுத்தப்படுத்தணும். இப்போ ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணத்துல ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்துக்கோங்க. கண்ணாடி இல்லைனா மரக்கிண்ணம் அல்லது பீங்கான் கிண்ணம் ஓகே. இந்த கிண்ணத்தை உங்க வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் வாசலுக்கு அருகில் தரை மட்டத்துல வைக்கணும். இதுதான் அந்த ரகசியமான இடம். உள்ளே நுழையும் போது வலது பக்கத்துல தரை மட்டத்துல யாருக்கும் தெரியாத ஒரு கார்னர்ல வைங்க. வெளிப்படையா தெரியாத ஒரு மறைவான இடம். ஆனா நுழையும் போது அந்த இடத்துல உள்ள ஆற்றலை நீங்க கடந்து செல்வீங்க. ஒருவேளை வீட்டுக்குள்ள இடம் இல்லைனா வாசலுக்கு வெளியேவும் அது உங்க சொந்த இடமா இருக்கணும். அதே போல வலது பக்கத்துல ஒரு சின்ன இடத்துல வைக்கலாம். இந்த உப்பை எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை மாத்தணும்? இதுதான் பலரோட டவுட். உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை சக் பண்றதால அது சீக்கிரமா கருமை அடையும் அல்லது உருகிடும். மந்த்துக்கு ஒரு தடவை, பௌர்ணமி அல்லது அமாவாசை பெஸ்ட். அல்லது உப்பு கருமை அடையும் போதோ அல்லது உருகும் போதோ அதை சேஞ்ச் பண்ணுங்க. மாத்தும் போது பழைய உப்பை எடுத்து ஒரு ஓடுற தண்ணியில, குழாயடியில வேண்டாம், மரத்தடியில அல்லது பூச்செடிகளுக்கு அடியில ஊத்திட்டு புதிய உப்பை வைங்க. இது சும்மா ஒரு சடங்கு இல்ல, இது உங்க மனசுக்கான சிக்னல். பண வரவுக்கான பாதையை நீங்க க்ளீன் பண்றீங்க.
இந்த செயல்முறையை செய்யும்போது மனசுல சந்தேகமே இருக்கக்கூடாது. ஃபுல் நம்பிக்கை தான் இதோட ஜீவன். ஆனா வெறும் உப்பை வச்சா மட்டும் பணம் பெருகிடுமா? அதுக்கு பின்னாடி உள்ள பிரபஞ்ச ரூல் என்ன? உப்பு ஒரு தூண்டுகோல் தான். இது கெட்ட அதிர்வுகளை உறிஞ்சும். ஆனா அதுக்கு பிறகு நீங்க என்ன ஸ்டெப் எடுக்கணும்? இந்த பரிகாரத்தை செய்த பிறகு மனம் லைட்டா ஃபீல் ஆகும். ஒரு புது நம்பிக்கை உங்களுக்குள்ள பான் ஆகுதா? அந்த நேரம் நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம், உங்க எண்ணங்களை பாசிட்டிவா மாத்துங்க. பணம் வரும், நாம் இதை சாதிப்பேன்னு உறுதியா நம்புங்க. ரெண்டாவது விஷயம், உழைக்க தயங்கக்கூடாது. பரிகாரங்கள் ரூட்டை சீர்படுத்தும். பயணிக்க வேண்டியது நீங்க தான். பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. நீங்க எதை அதிகமா யோசிக்கிறீங்களோ அதையே பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தருதா? உப்பில் உள்ள அந்த ஆற்றல் உங்க வீட்டை சுற்றியுள்ள பணத்தடுப்புகளை நீக்கி பணவரவுக்கான வழியை திறக்கும். திறந்த வழியில் நீங்க நேர்மறையா உழைக்கும் போது பணம் என்பது கடல் போல பெருகும். இது மேஜிக் இல்ல, இது பிரபஞ்ச ரூல். உங்க மனசுல இருந்து பயம் நீங்கி நம்பிக்கை துளிர்விடும் போது நீங்க ஒரு காந்தம் போல பணத்தை ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த ஒரு கைப்பிடி உப்பு வெறும் சமையல் பொருள் அல்ல, அது உங்க செல்வத்துக்கான ஒரு மேஜிக் கல். நண்பர்களே, எத்தனை பரிகாரங்கள் செய்தோன்னு முக்கியம் இல்ல, எவ்வளவு நம்பிக்கையோட செஞ்சோன்னு தான் முக்கியம். இந்த ஒரு கைப்பிடி உப்பை இன்னை முதல் உங்க வீட்டு வாசல்ல வைங்க. உங்க பணவரவுக்கான பாதையை க்ளீன் பண்ணுங்க. உங்க நம்பிக்கையை விதைச்சு அதை வளர்த்து எடுங்க. என்னால் முடியும், நான் பணக்காரன் என்று உங்களுக்குள்ளேயே சேலஞ்ச் எடுங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கையில பணம் கடல் போல பெருகுவதை பாருங்க. இந்த ரகசியத்தை பயன்படுத்தி பலன் கிடைச்சா நிச்சயம் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நன்றி.